நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், கிண்டியில் கலைஞர் அரசு மருத்துவமனை வந்து இயங்கிட்டு வருது. அந்த மருத்துவமனையில் பணிபுரிந்து வரக்கூடிய டாக்டர் பாலாஜி என்பவரை ஒரு 24 வயது மதிக்கத்தக்க ஒரு இளைஞர் வந்து கத்தியால் அவருடைய அறையில் குத்தி மூஞ்சி கைகால் எல்லா இடத்துலையும் குத்திருக்காரு. அவரை போட்டு அடிச்சிருக்காரு. எதற்காக அந்த இளைஞர் அந்த டாக்டரை வந்து தாக்குனாரு? எதற்கு டாக்டர்கள் எல்லாம் தமிழகத்தில் பணிபுரியக்கூடிய அரசு மருத்துவர்கள் எல்லாம் கால வரையற்ற போராட்டத்தை அறிவிச்சிருக்காங்க? என்ன கிண்டி அரசு மருத்துவமனையில் என்ன நடந்தது? அந்த இளைஞர் எதனால் அந்த டாக்டரை தாக்குனாருன்றதை தான் நம்மளுடைய சேனலில் தெள்ள தெளிவாக பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்த்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ஆதரவு தாங்க.
தப்பா பிரச்சனை இல்லை.
கிண்டியில் இயங்கி வரக்கூடிய கலைஞர் அரசு மருத்துவமனை இது. இந்த மருத்துவமனையை பார்த்தீங்கன்னு சொன்னால் முழுக்க முழுக்க அங்கே வந்து வயது ஆனவர்களை வந்து கொஞ்சம் ஸ்பெஷலாக பார்ப்பாங்க. அதுக்காக தான் அந்த கிண்டி அரசு மருத்துவமனையை வந்து திறந்தாங்க. திறந்து அது கிட்டத்தட்ட ஒரு 6 மாத காலங்கள் தான் ஆகுது. அதுக்கு முன்னாடி அது கொரோனாவில் ஃபுல்லாக கொரோனா நோயாளிகளை வச்சு அந்த மருத்துவமனையில் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அந்த ஹாஸ்பிட்டலுக்கு நானே பல முறை போயிருக்கேன். அங்கே போகும்பொழுது நிறைய முதியோர்களை நாங்கள் எங்களுடைய அமைப்பு சார்பாக கொண்டு போய் சேர்த்துருக்கோம். நாங்கள் சேர்க்க போகும்போது அங்கே டாக்டர்கள்லாம் எளிமையான முறையில் நம்மக்கிட்ட கூப்பிட்டு பேசி அந்த எமர்ஜென்சிக்கு போகும்போது உடனே மேக்ஸிமம் எனக்கு தெரிஞ்சு ஜிஹெச், ஸ்டான்லி, கேஎம்சிலாம் போகும்போது கூட ஒரு பேஷண்ட்டுக்கு அட்மிஷன் போடுறதுக்கு கொஞ்சம் காலம் அவகாசம் தேவைப்படும். டாக்டர் வந்து செக் பண்ணி அதெல்லாம் பார்த்துட்டு தான் அட்மிஷன் போடுவாங்க. ஆனால் இந்த கிண்டி இந்த மருத்துவமனைக்கு நான் ஒரு 10லேருந்து ஒரு 15 பேஷண்ட்டை நம்ம கூப்பிட்டு போயிருப்போம். எல்லா பேஷண்ட்டுக்குமே போனோன்னா அவங்க நோயை வந்து தெரிஞ்சுக்கிட்டு அவங்ககிட்ட எளிமையான முறையில் நடந்துக்கிட்டு அவங்கள உடனே அட்மிட் பண்ணக்கூடிய சூழல் இருந்தால் உடனே அட்மிட் பண்ணி பார்த்துருக்காங்க. அதில் நிறைய பேர் க்யூர் ஆகியும் வந்திருக்காங்க. இந்த சமயத்தில் இன்றைக்கி இந்த விஷயத்த பார்க்க போகும்போது நமக்கே அதிர்ச்சி ஆயிடுச்சு. இன்றைக்கி எல்லா செய்தி ஊடக சேனல்கள்லையும் இந்த விஷயந்தான், கிண்டி மருத்துவர் தாக்கப்பட்டார், கத்தியால் குத்தப்பட்டார்னு பார்க்கும்போது நமக்கே ஒரு ஷாக் ஆகிடுச்சு. அப்புறம் தான் அதை பற்றி நம்ம ஃபுல்லாக நம்ம அனலைஸ் பண்ணும்போது அதை எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னு சொன்னால், அந்த விக்னேஷ் 24 வயசாகுது அந்த இளைஞருக்கு. அவர் ஆட்டோமொபைல் டிப்ளமோ ஆட்டோமொபைல் படித்த ஒரு இளைஞர். அவங்க அம்மாவுக்கு ஒரு 6 மாத காலமாக அந்த கிண்டி அந்த பன்னோக்கு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுட்டு வர்றாரு. இதுக்கு முன்னாடி அவங்க அம்மாவை சவிதா ஹாஸ்பிட்டலில் பார்த்துட்டு இருந்தார். பார்த்துட்டு இருந்ததில் அங்கே அவங்களால கொஞ்சம் வசதி இல்லாத சூழ்நிலைனால அவங்க அரசு மருத்துவமனைக்கு வரக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டது. என்ன ஒரு விஷயம்னு சொன்னால், அவங்க அப்பா இறந்தும் ஒரு 3 மாதங்கள் தான் ஆகுது. அந்த நிலையில் அம்மா கூடயே நம்ம இருக்கணும் அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியாக அவங்க அம்மாவோட அந்த 6 மாத காலமாக கியூமோ, அதாவது அவங்களுக்கு கேன்சர் இருக்குது, அந்த கேன்சருக்காக கியூமோ பண்ணுவாங்க. 1 2 அந்த மாதிரி ஸ்டேஜஸில் கியூமோ பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி கியூமோ பண்ணும்போது கியூமோ 5-6 வாட்டி பண்ணியிருக்காங்க போல். அதுக்கு அவர் வரும்போது அப்போ அந்த பாலாஜின்ற டாக்டர் தான், அந்த புற்றுநோய் பிரிவில் இருக்கக்கூடிய டாக்டர் பாலாஜி என்பவர் தான் வந்து அவங்களுக்கு பார்த்துக்கிட்டு வராரு. இந்த நிலையில் என்ன இருக்குது, திடீர்னு அவங்க அம்மாவுக்கு வந்து வயிறு வலி ஜாஸ்தியாகி மூச்சு திணறல் வந்து அதிகமாகிருக்கு. இதை தொடர்ந்து அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்காங்க. அந்த ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு போகும்போது தான் அந்த ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலுடைய டாக்டர் சொல்லியிருக்காங்க, அவங்களுக்கு கொடுத்த மருந்து வந்து ஓவர் டோசேஜ் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால் அவங்களுக்கு இந்த இது வந்து அதிகமாகிடுச்சு அப்படின்றத மாதிரி ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் சொல்லியிருக்கதாக வந்து அவர் காவல்துறைக்கிட்ட சொல்லியிருக்காரு. அவர் சொன்ன தகவல் என்னன்னு சொன்னால், நான் ஒரு 6 மாத காலமாக நான் வந்துக்கிட்டு இருக்கேன், எங்கள் அம்மாவோடைய அந்த இதை வந்து பார்த்து என்னால் தாங்க முடியல, அதனால் நான் கோவத்தில் அந்த டாக்டரை வந்து வாயிலேயே குத்திட்டு என்கிட்ட வீட்டில் இருந்து எடுத்துகிட்டு வந்த கத்தியால் அவருடைய முதுகு, அவருடைய மூஞ்சி, காது, இந்த முகத்தில் எல்லா இடங்கள்லையுமே நான் குத்திட்டேன். அதனால் நீ எனக்கு எந்த விதமான தண்டனை கொடுத்தாலும் எனக்கு பரவாயில்ல, ஆனால் எங்கள் அம்மாவுக்கு நல்ல ஒரு ட்ரீட்மெண்ட் வரணுன்றாரு. இதில் நம்ம எப்படி பார்க்குறன்றது தெரியல. ஆனால் முழுக்க முழுக்க அவர் செஞ்சது வந்து கரெக்டான்னு சொல்லி பார்த்தோன்னு சொன்னால் அது இல்லவே இல்லை, முழுக்க முழுக்க தப்பு தான். எதனால் சொன்னால், நம்ம ஒன்றும் ஒரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு நம்ம போகல. ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு போனால் ஒரு ஆளுக்கு அவங்க வந்து அதுக்கான காசை வாங்கிட்டு அதுக்கான ட்ரீட்மெண்ட்டை அவங்க எடுப்பாங்க, நம்மளை ஸ்பெஷல் கேர் எடுத்து பார்ப்பாங்க. இது வந்து அரசு மருத்துவமனையினால பொதுவான மருத்துவமனை, எல்லாருக்கும் அந்த டாக்டர் வந்து எல்லாத்தையுமே பார்க்கணும். அப்போ அவங்களுக்கான டென்ஷன் என்பது வேற. ஆனால் அந்த டாக்டரை எல்லாருமே அந்த அவரை குத்துப்பட்டதுக்கப்புறம் நிறைய மீடியா சேனல்ஸ் போயிட்டு அங்கே பணிபுரியக்கூடிய டாக்டர்கிட்ட பேசியிருக்காங்க. பணிபுரியக்கூடிய அந்த ward boy, ward lady அவங்க எல்லாத்தையுமே கேட்கும்போது அவங்க எல்லாருமே அவர் அந்த மாதிரி ரொம்ப தங்கமான மனுஷன், அவர் அந்த மாதிரி ஆளுன்ற மாதிரி தான் அந்த மக்கள் சொல்லியிருக்காங்க. அதோடைய சில காட்சிகளை நான் உங்களுக்கு காட்டுறேன், அதை நீங்கள் பாருங்கள்.
அவர் நல்ல டாக்டர் சார். யாரும் ஒரு சீன்னு சொல்ல மாட்டார். பேஷண்ட்டை வந்து நல்லா கவனிப்பார்.
இப்போ நீங்கள் அந்த காட்சிகளை பார்த்துருப்பீங்க. அவங்க சொல்லக்கூடிய எல்லா இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா அவர் மேலே ஒரு நல்ல ஒரு அபிப்பிராயத்தை தான் அவங்க சொல்கிறாங்க. அப்படி இருந்தும் இந்த இளைஞர் வந்து இந்த கோபத்தில் போய் பண்ணதுன்றது வன்மையாக கண்டிக்கத்தக்கது தான். ஏன்னு சொன்னால், ஒரு டாக்டரு ஒரு அதுவும் அவங்க வந்து இங்கே வேலை பார்க்குறாங்கன்னும் போது அரசு மருத்துவமனையில் வேலை பார்க்கும்போது ஒரு சர்வசாதாரணமானது கிடையாது. அவங்க ஒரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் போனால் அவங்களுக்கு தனி கேபின் இருக்கும், அவங்களுக்கு எல்லாமே இருக்கும், அவங்க ரெஸ்ட் எடுத்துக்கலாம், எல்லாமே பண்ணிக்கலாம். ஆனால் இங்கே அப்படி கிடையாது. அவங்க எல்லாருமே அவங்க அட்டன் பண்ணணும், எல்லாருக்குமான ட்ரீட்மெண்ட்டும் அவங்க பண்ணணும். அப்படின்னும் போது நோயாளிகளாக போகக்கூடியவங்க கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி அங்கே பார்த்துட்டு வரணும். இதில் அட்ஜஸ்ட் பண்ணுறது கூட ஒன்றும் கிடையாது. அந்த கேன்சர் என்பது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், அந்த நோய் வந்து ஒருத்தருக்கு வந்துருச்சுன்னு சொன்னால் ஒரு 90% பேருக்கு வந்து குணப்படுத்துறது கஷ்டம்தான். மீதி 10% குணப்படுத்த முடியாது. அந்த ஸ்டேஜ், அதாவது கேன்சர் லெவல் 1, 2 அப்படி இருக்கும்போது பிரச்சனை கிடையாது. கேன்சர் வந்து ஸ்டேஜ் லெவல் 4, 5க்கு மேலே போயிடுச்சுன்னா அது இதுவே பண்ண முடியாது. அப்படின்னும் போது அவங்க அந்த கேன்சர் நோயால் இருக்கவங்க வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதனுடைய வலி வேதனை என்பது நம்ம பேசுகிறத வந்து நம்ம அதை சொல்லிட முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு கஷ்டமாக இருக்கும். நம்ம தெரிஞ்சவங்க நிறைய பேரை நம்ம வந்து கேன்சர் நோயால் பாதிக்கப்பட்டவங்களை பார்த்துருக்கோம். அதனுடைய வலி வேதனை என்பது சர்வசாதாரணமாக அதில் ரொம்ப கஷ்டமானது. அதுவும் அந்த சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் அந்த கேன்சர் வரும்போது அவங்க பெற்றவங்களாம் பார்க்கும்போது அவ்வளோ கஷ்டமாக இருக்கும் நமக்கு. நம்ம நிறையா பேர் அந்த பேஷண்ட்ஸ் எல்லாம் நம்ம பார்த்ததுனால நம்ம சொல்கிறோம். அப்போ இவருக்கு அந்த தாயினுடைய அந்த வலி வேதனையை பார்த்து பொறுக்க முடியாமல் இந்த மாதிரி முடிவு எடுத்தது வந்து முற்றிலுமான கண்டிக்கத்தக்கது. இதனால் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தமிழ்நாட்டில் பணிபுரியக்கூடிய அரசு மருத்துவர்கள் எல்லாம் நாளையிலிருந்து காலை வரையற்ற வேலை நிறுத்த போராட்டத்தை வந்து அறிவிச்சிருக்காங்க. நாளையிலிருந்து அந்த போராட்டம் தொடங்க போகுது. சாதாரணமாக ஒரு டாக்டரு ஒரு இடத்துல இல்லைன்னு சொன்னாலே இப்போ எதுக்கு நம்ம இங்கே நம்ம பகுதியிலே ஒரு கிளினிக் ஒன்று இருக்குன்னு சொன்னால் ஒரு அந்த டாக்டர் ஒரு நாள் லீவ் விட்டாருன்னு சொன்னால் அந்த தெருவில் வசிக்கக்கூடிய அல்ல அந்த பகுதியில் அந்த டாக்டர்கிட்ட பார்க்கக்கூடிய மக்கள் எல்லாருமே ரொம்ப அவதிக்குள்ளாவாங்க. ஏன்னு சொன்னால் அவங்களுக்கு ஒரு சில இடங்களில் ட்ரீட்மெண்ட் பத்தாது. ஆனால் ஒட்டுமொத்த தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா அரசு மருத்துவர்களும் இந்த கால வரையற்ற போராட்டத்தை அறிவித்தது என்பது ரொம்ப அதிர்ச்சிக்குள்ளாக இருக்குது. ஏன்னு சொன்னால் கேஷுவாலிட்டி ஜிஹெச் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னால், இல்லை ஸ்டான்லி எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னால், இல்லை கேஎம்சி எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னால், இல்லை மதுரையினுடைய அரசு மருத்துவமனை, இந்த மாதிரியான பெரிய பெரிய மருத்துவமனைகளில் நீங்கள் போய் கேஷுவாலிட்டி அந்த எமர்ஜென்சியில் வந்து காலையில் ஒரு உங்களுக்கு தெரிஞ்சு காலையிலையோ அல்லது மதியமோ அல்ல இரவோ ஏதாவது ஒரு மணி நேரம் போய் நீங்கள் அந்த கேஷுவாலிட்டியில் போய் இருந்து பாருங்கள். அங்கே உள்ள மருத்துவர்கள் எத்தனை நோயாளிகள் ஆக்சிடென்ட் ஆகியோ இல்லை விபத்துக்குள்ளாகியோ அல்லது ஏதாவது ஒரு நோய் அவதிப்பட்டோ ஏதாவது ஒன்று பட்டு வராங்கன்னு சொன்னால் எத்தனை பேஷண்ட் வராங்கன்னு சொல்லி பாருங்க. இப்போ அவங்க சொன்ன அந்த அறிவிப்பு என்பது எப்படி வந்து நம்மளால் கற்பனையே பண்ணி பார்க்க முடியல. அப்போ அத்தனை பேஷண்ட்டுமே நாளைக்கு பாதிக்கப்படுவாங்களான்றது தான் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. அவங்களுடைய போராட்டம் என்பது நியாயமானதாக இருந்தால் கூட நிறைய நோயாளிகள் பாதிக்கப்படுவாங்கன்றது தான் ஒரு உண்மையாக இருக்குது. தயவு செஞ்சு இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடியவங்க உங்களுடைய பிள்ளைகளுக்கோ அல்லது உங்களுடைய நண்பர்களுக்கோ இந்த மாதிரி விஷயங்களை வந்து அவங்களுக்கு சொல்லி தராதீங்க. இந்த மாதிரி நடந்தால் கூட அவங்களுக்கு வந்து டாக்டர்கள் வந்து அவங்க வந்து கோபமாக பேசுறதுக்கான விஷயமே கிடையாது. ஏன்னா டாக்டர் எல்லாருக்கிட்டையும் எல்லாருமே டாக்டர் ஒரு சிலர் ஒரு மாதிரி இருப்பாங்க. ஆனால் நம்ம பேஷண்ட் ஆகி நம்ம பொறுமையாக இருந்து பார்த்துட்டு வரக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் இருக்குது. அதனால் உங்களுடைய நண்பர்களுக்கும் உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் யாராவது அந்த மாதிரி கோவப்படுறவங்க யாராவது இருந்தாங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு தயவு செஞ்சு நீங்கள் சொல்லுங்கள். அரசு மருத்துவர்கள் நாளைக்கு நீங்கள் பார்க்க போகிறீங்க. அரசு மருத்துவர்கள் ஒரு நாளில் 1 மணி நேரம் வேலை நிறுத்தத்தை வந்து அவங்க எடுத்தாங்கன்னு சொன்னால் எவ்வளோ பெரிய பாதிப்பு ஆகுன்றது கற்பனை பண்ண முடியாது. அவங்க வந்து அந்த வேலை நிறுத்தத்தை சீக்கிரமாக வந்து முடிச்சுக்கிட்டு அவங்க அவங்களுடைய பாதுகாப்புக்காக அரசு கிட்ட வைக்கக்கூடிய எல்லா கோரிக்கைகளையுமே அரசு வந்து உடனடியாக ஏற்று அவங்கள திரும்ப பணியை போய் நீங்கள் செய்யணும்னு சொல்லி நம்மளுடைய சேனல் மூலியமாகவும் டாக்டர்ஸ்க்கு நம்ம கேட்டுக்கொள்கிறோம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நம்மளுடைய சேனலை.